எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜன். Paavai Foods channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பூண்டு மிளகாய் சட்னி செய்ய போகிறோம். இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாட்டு கூட ஒரு ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க இந்த பூண்டு மிளகாய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூண்டு வந்து ஒரு பத்து இருபது பல் எடுத்திருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கோழி குண்டு சைஸு புளி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது காரத்துக்கு வந்து எங்கள் மிளகா ரொம்ப காரம், அதனால நான் வந்து நாலு ரெட் சில்லி எடுத்துட்டு கலருக்காக வேண்டி மூணு காஷ்மீர் சில்லி எடுத்திருக்கேன். கூட வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வதக்கிட்டு நம்ம உப்பு சேர்த்து அரைக்கணும். பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த புளிக்கரண்டியில் ஒரு மூணு கரண்டி ஊற்றிக்கலாம் எண்ணெய். நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் அது சேர்த்துக்கோங்க. மிளகாயை வந்து இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த மிளகாய் வந்து நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு இருக்கு இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். பூண்டு பாதி வதங்கினதும் இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இது கூட புளி சேர்த்துக்கலாம். புளியும் சேர்த்து நம்ம நல்லா இதில் வதக்கிட்டோம். இப்போ இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சு ஆற வச்சு நம்ம வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். இது கூட உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம வதக்கினது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் இருக்குது. அந்த வடச்சட்டியில் எண்ணெய் இருக்குது, ஒரு ஸ்பூனுக்கு மேலே இருக்குது. இப்போ நான் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு சட்னியை நம்ம அரைச்சி நம்ம அப்படியே தாளித்து அந்த சட்னியில் கலக்கி அப்போவே சாப்பிட்றதுன்னா அப்படி சாப்பிட்டுக்கலாம். இல்லை ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வச்சுக்கணும்னு நினச்சோன்னா நம்ம இந்த மாதிரி தாளித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வைக்கணும். வச்சுட்டு நம்ம அது ஒரு பத்து நாள் கூட நம்ம வெளியே வச்சுருந்தோம் இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சோம் நம்ம சாப்பிட்லாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் இதை இறக்கி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பூண்டு மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி பாருங்கள், ஊத்தாப்பம் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிறதுக்கெல்லாம் இந்த சட்னி ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து இந்த சட்னி இருந்தால் போதுங்க, நமக்கு சாம்பார் வேண்டாம், தேங்காய் சட்னி இதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. இந்த ஒன்று வச்சு நிறைய சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு கூட ஒரு தொ ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி தொட்டுக்கலாம். இன்னும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது.